சுபையா, தற்போது பெங்களூரு நீதிமன்ற வளாகத்தில் பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது. அங்கு தமிழக பதிவெண் கொண்ட வாகனங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது குறித்த விரிவான தகவல்களை பதிவு பண்ணு.
மகேஷ், பார்த்தீங்கன்னா தமிழக பதிவெண் வாகனம் கொண்ட வாகனங்கள் மட்டும் தாக்கப்பட்டதாக அப்படி அந்த மாதிரி இல்லை. அதாவது அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலா சென்ற பிறகு அவருக்கு பின்னதாக வந்த வாகனங்கள் இரு வாகனங்கள் அவர் உடைமையில் எடுத்து வரப்பட்டன. அந்த வாகனங்களுடைய அந்த கண்ணாடி, அதோடைய கார் கண்ணாடிகள் திடீரென அந்த கார் கண்ணாடி உடைந்துள்ளது. அது அந்த கண்ணாடி வந்து நீதிமன்ற வளாகத்துக்கு நுழைவதற்கு முன்பாகவே அந்த பகுதி கூட்டம் நெரிசலாக இருந்தது. அந்த நேரத்தில் தான் திடீரென அந்த கார் கண்ணாடி உடைக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக கூட்டம் அதிகமாக இருந்ததாக காவல்துறையினர் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர முடியவில்லை. இந்த நிலையில் தான் இந்த கூட்டத்தை, அதாவது அந்த நீதிமன்றம் பரப்பன அக்ரஹாரா நீதிமன்றம் அந்த வளாகம் செல்லக்கூடிய அந்த பகுதியில் அந்த பிரதான பகுதியில் தடுப்புகள் அமைத்து காவல்துறையினர் அந்த தடுப்பு வேலி அமைத்திருந்தனர். அந்த பகுதியில் தான் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. பிற்பகல் இரண்டு மணிக்கு பிறகு அங்கே ஏராளமாக கூட தொடங்கினார்கள். அந்த பகுதி மக்கள், அந்த பொதுமக்கள் மட்டுமல்ல அதிமுகவினரும் நிறைய பேர் கூடியிருந்தார்கள். இந்த நிலையில் தான் இந்த கூட்டத்தை கட்டுப்பாட்டில் கொண்டிருப்பதற்காக காவல்துறையினர் லத்தியை கொண்டு விரட்டி அடித்தனர். பிறகு நிலைமை கட்டுக்குள் வந்தது. தற்போது அங்கு பொதுமக்களும் அதிமுக தொண்டர்களும் ஏராளமாக கூடியிருக்கிறார்கள். ஆனாலும் காவல்துறையினருடைய பாதுகாப்பு பலப்படுத்தப்படுகிறது. தற்போது சசிகலா மற்றும் இளவரசி ஆகியோரும் நீதிமன்றத்துக்குள் ஆஜராகியுள்ளார்கள். அவர்கள் சரணடைந்துள்ளனர். அதற்கான நீதிமன்ற நடவடிக்கைகள் நீதிபதி அஸ்வந்த் நாராயணா முன்பு நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து அதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். மகேஷ்,
சுபையா, அதே போல சசிகலா, இளவரசி மற்றும் சுதாகரன் ஆகியோர் மூன்று பேரும் சரணடை சரணடைய வேண்டும் என்று சொல்லியிருந்த நிலையில தற்போது சுதாகரன் சரணடைந்து விட்டாரா? அது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வி என் சுதாகரனை பொறுத்தவரை இந்த வழக்கில் நான்காவது குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டவர். அவர் மீது இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் உறுதி செய்யப்பட்டு அவருக்கும் இதே தண்டனை வழங்கப்பட்டது. அவர் இந்த பிற்பகல் பெங்களூருக்கு வந்துவிட்டதாக அவர் தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்திருந்தார். அவர் நீதிமன்ற வளாகத்துக்கு வருவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் அவர் நீதிமன்ற வளாகத்துக்கு செல்லவில்லை என்று அங்கு உள்ளே இருக்கக்கூடிய தெரிவிக்கிறார்கள். எனவே வி என் சுதாகரன் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை என்று தற்போது வரைக்கும் கூறப்படுகிறது. ஆனால் அவர் தரப்பு வழக்கறிஞரோ அவர் பெங்களூருக்கு வந்துவிட்டார், அவர் நீதிமன்றத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் பிரதான வாசல் வழியாக செல்லக்கூடிய வாகனங்கள் அனைத்துமே, அதாவது வாகனம் இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக இந்த வழக்கு தொடர்பாக வழக்கறிஞர்கள் அழைத்து செல்லக்கூடியவர்கள் யார் என்பது போலீசார் மட்டும் ஆய்வு செய்து அனுப்புகிறார்கள். எனவே அந்த பகுதியில் வந்து ஏராளமான கூட்டம் இருப்பதால் முழுமையாக உள்ளே செல்லக்கூடிய யார் என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. காவல்துறையினர் உள்ளே அழைத்து சென்று அவர்களை ஆய்வு செய்த பிறகு யார் செல்கிறார் என்பதை விசாரித்த பிறகு உள்ளே அனுப்பி வைக்கிறார்கள். தற்போது நிலவரத்தின்படி வி என் சுதாகரன் நீதிமன்ற வளாகத்தில் ஆஜராகவில்லை என்று அவர் அவர் நீதிமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மகேஷ்,
சுபையா, அதே போல தற்போது பரபரப்பான சூழ்நிலையில் அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்ன மாதிரி செய்யப்பட்டிருக்கிறது?
அது மகேஷ், பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறுத்தவரை பிற்பகல் இரண்டு மணியிலிருந்து பாதுகாப்பு முழுமையாக அந்த காவல்துறை கட்டுப்பாட்டிற்குள் அந்த பரப்பன அக்ரஹாரா பகுதி முழுவதுமே கொண்டு வரப்பட்டன. முன்னதாக காலையில் இந்த பகுதியில் எந்த விதமான பாதுகாப்பும் ஏற்பாடும் செய்யப்படவில்லை. ஏனென்றால் இங்கு இங்குதான் அவர்கள் சரணடைவார் என்ற ஒரு முடிவுக்கும் வர முடியாத நிலை இருந்தது. பெங்களூர் நகருக்கு நகருக்குள் உள்ள அந்த நாற்பத்தி எட்டாவது நகர உரிமை நீதிமன்றத்தில் தான் அவர்கள் சரணடைய சரணடைய எதிர்பார்க்கப்பட்டது. ஏனென்றால் விசாரணை நீதிமன்றமானது அங்குதான் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் தான் பிற்பகலுக்கு பிறகு உயர்நீதிமன்ற பதிவாளர் மற்றும் நகர உரிமை நீதிமன்ற பதிவாளர் ஆகியோர் எடுத்த முடிவின்படி அதற்கான அரசாணை வெளியிடப்பட்டு பரப்பன அக்ரஹாரா பகுதிக்கு மாற்றுவதாக அறிவித்தனர். இவர்கள் சரணடையக்கூடிய பகுதி பரப்பன அக்ரஹாரா நீதிமன்றம் என்று முடிவு செய்யப்பட்டதை அடுத்து பிற்பகல் இரண்டு மணிக்கு மேல் முழுமையாக காவல்துறை கட்டுப்பாட்டிற்குள் இந்த வளாகம் முழுவதும் கொண்டு வரப்பட்டது. கூடுதலாக போலீசார் குவிக்கப்பட்டனர். இந்த நீதிமன்ற வளாகம் மற்றும் சிறை வளாகத்துக்கு முன்பாக செல்லக்கூடிய பாதைகள் அனைத்துமே காவல்துறையினர் முழுமையாக அந்த பாதுகாப்புக்குள் கொண்டு வந்தார்கள். அது மட்டுமல்லாமல் பிரதான சாலையிலிருந்து நீதிமன்றத்துக்கு செல்லக்கூடிய அந்த சாலை, பிரதான சாலை தடுப்பு வேலிகள் அமைத்து காவல்துறையினர் அந்த பகுதி முழுவதும் அடைத்து வைத்தனர். அந்த பகுதி, அதாவது வெளியிருந்து வரக்கூடிய நபர்கள் அனைவருமே சோதித்த பிறகு இந்த பிரதான வாயில் வழியாக உள்ளே அனுப்புகிறார்கள். தொடர்ந்து இரண்டு மணிக்கு மேல் முழுமையாக காவல்துறை கட்டுப்பாட்டின் வளாகத்துக்குள் இந்த வளாகம் முழுவதும் கொண்டு வரப்பட்டுள்ளது. மகேஷ்.
சுப்பையா, இது குறித்த தற்போதைய தகவல்களுக்கு நன்றி சுப்பையா.